பத்திரிகையின் மூலமாக ஊடகங்கள் மூலமாக கருத்து கணிப்பு என்ற பெயரிலே நம்முடைய அண்ணா திமுக தொண்டர்களுடைய மிகப்பெரிய சரி திட்டம் பின்னப்பட்டிருக்கிறது நம்ம எல்லாம் இந்தியா முழுவதும் பல்வேறு தேர்தலில் தேர்தல் கணிப்பை பார்க்கிறோம் எந்த தேர்தல் கணிப்பாக ஒன்னு ரெண்டே தவிர இதுவரை வந்த தேர்தல் கணிப்பு ஏதாவது உண்மையாக நடந்திருக்கிறதா எிக்க இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் எந்த ஒரு தேர்தலில் கருத்து கணிப்பு வாய்ப்பே இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அண்ணா திமுக காணாமல் ஆனால் நமக்கும் திமுகவுக்கும் எவ்வளவு வித்தியாசம் வெறும் மூன்று லட்சம் வாக்குகள் அது நம்முடைய துரோகிகள் சில செய்த தவறு நாம் செய்த சில தவறுகளால் இன்னைக்கு திமுக ஆட்சியில் இருக்கிறத மக்கள் வாக்களித்து திமுக வெற்றி பெறவில்லை நம்முடைய தவறுகள் சில துரோகியின் காரணத்தால் இன்னைக்கு ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பார் நாங்க போட்ட பிச்சை இன்னைக்கு ஸ்டாலின் இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிறோம்